ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை வந்து மீண்டும் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு மோகினி தேவதையை ஏவல் விடும் சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோக முறை. சரிங்களா? இது எப்படி பண்ணுறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய மனைவி என்னுடைய கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது வந்து வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு எதனாவது கள்ளக்காதல் இப்படியான ஒரு அஃபேரில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அவங்கள நாங்கள் போய் பார்க்க முடியாது சாமி, இதுக்கு வேறு எதனாவது வழிகள் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறையை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சல்லிய பிரயோக முறை. அதாவது வந்து மாந்திரீக கலையில் வந்து ஒட்டியம் தொட்டியம் இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம், சல்லியம் இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சல்லிய முறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இந்த பிரயோகத்தின் மூலியமாக வந்து மோகினியை வந்து ஏவல் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மோகினி தேவியானது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏவல் போய் பிரிஞ்சு போன உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ வந்து அவங்களுடைய மனம் திருத்தி அவங்களா தானாக தேடி வர வைக்கிற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு எந்த நேரம் உங்களுடைய எண்ணங்களே அதிகமாக தோண வைக்கும். இப்போ அவங்களா தானாக உங்களை பார்க்காம இருக்க முடியாது, உங்கள்கிட்ட பேசாமல் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க வந்துடுவாங்க. இப்போ அவங்களா தானாகவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தேடி அவங்களா வந்துடுவாங்க மனம் திருந்தி. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இது மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கேரளா சைடு, அதே மாதிரி மைசூர் சைடு, ஒரிசா சைடெலாம் வந்து இந்த பிரயோகத்தை வந்து அதிக அளவில் வந்துட்டு பயன்படுத்திட்டு வர்றாங்க. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அந்த மூன்றாம் பிறை நாளுங்கிறத வந்து நல்ல ஒரு அற்புதமான நாள் இது. இந்த மாதிரி அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு தெய்வத்தையோ ஒரு தேவதையோ வந்து ஏவல் விடுறதுக்கு வந்து இந்த மூன்றாம் பிறை நாள் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கும் இந்த பிரபஞ்சத்தில். சரிங்களா? சரி, அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நல்லா பனைமரம் இருக்குது இல்லைங்களா, பனைமரத்தினுடைய வடக்கு திசையிலிருந்து பனை ஓலை, சரிங்களா, பனை ஓலையினுடைய ஒரு இது மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது வந்துட்டு ஒரு மடல் மட்டும் நீங்கள் வந்து முறையாக வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் வந்து குளத்துக்கரை ஓரமாகவும், அப்படி இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாகவும் இப்படி, சரிங்களா, அந்த இடங்களில் வந்து அதிகமாக வந்து இந்த மோகினி தேவதை வந்து அதிக அளவில் அந்த இடத்துல நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த நேரங்களில் நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜையை ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து ஏவல் போய் நீங்கள் இட்ட வேலையை மிக விரைவில் செய்து கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, இதெல்லாம் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு பனை ஓலை மடல் வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? எடுத்துக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து கீழே அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விட்டு வாசனை திரவியங்களை அதிகமாக தெளித்து விட்டுறணும். ஏன்னா இந்த மோகினி தேவதைக்கு வந்து இந்த வாசனை திரவியங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது இந்த மல்லிகை அத்தரெல்லாம் நல்லா தெளித்து விட்டுருக்கணும். மல்லிகை அத்தரெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த மல்லிகை அத்தரெல்லாம் நல்லா தெளித்து விட்டு மல்லிகை பூவெல்லாம் நல்லா வந்துட்டு அந்த இடத்துல நல்லா இது பண்ணி விட்டு முறையாக வந்து அந்த இடத்துல இதை வச்சுட்டு அதற்கு மேலே வந்துட்டு சாம்பல் கொட்டி பரப்பிக்கணும். சாம்பல் கொட்டி பரப்பிட்டு பச்சரிசி மாவுனால் அழிஞ்சி விதை தைலம், அழிஞ்சி விதை தைலம் வந்து எப்படி பண்ணணுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்க. அழிஞ்சி விதை தைலம் விட்டு இப்போ பிரிஞ்சு போனது வந்து உங்களுடைய கணவனாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் ஆண் பாவை, மனைவியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெண் பாவை, அந்த மாதிரி பாவை பிடிச்சு அந்த சாம்பல் மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து இந்த பாவையை வந்து வச்சிடணும். அந்த பாவைக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ணி அந்த பாவையை அதற்கு மேலே வச்சு அதை சுற்றி முக்கோண வடிவில் 3 காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாள் பூஜை செய்யும் போது பிரிஞ்சு போனவங்ககிட்ட இருந்து அவங்களா தானாக வந்துட்டு ஃபோனெல்லாம் வந்திருக்கு. அதேமாரி பிரிஞ்சு போனவங்க அவங்களா தேடி வந்தவங்களும் இருக்காங்க. அதற்காக வந்து இந்த பூஜையை வந்து நிறுத்திடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையும் தொட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து முழுமைப்படுத்திடணும். முழுமைப்படுத்திட்டு முறையாக வந்துட்டு பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு அப்படியே பாவையோடு எடுத்து கீழே இருக்கக்கூடிய அந்த மடலோடு எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு நல்லா சுற்றி கட்டி முறையாக இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, புளிய மரத்தினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த ஆனைக்கண் பட்டை சட்டியை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ ஆண்டுகளாக இருந்தாலும் சரி அவங்களாம் மனம் திருந்தி தேடி வரதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.